கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளே உங்களோடு இருப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 139 வாசிக்கிறோம். 7ஆம் வசனம் மற்றும் 9ஆம் வசனத்திலே நான் வாசிக்கும்போது அங்கே தாவீது சொல்கிறார், உன் ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் விடியற்காலத்திற்கு செட்டைகள் எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரத்திலே போய் தங்கினாலும் அங்கேயும் உன் கை என்னை நடத்தும், உனது வலக்கரம் என்னை பிடிக்கும் என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது சர்வத்தையும் அறிந்தவர். தேவனுடைய சர்வ ஞானத்தின் மேல் பயபக்தியோடு தாவீது இந்த ஜெபத்தை துவங்குகிறார். நாம் உட்கார்தலையும் எழுந்திருத்தலையும் நம் படுக்கையிலே தேவன் சிந்திக்கும் சிந்தனைகளையும் தம் நாவில் சொல் பெறுவதற்கு முன்னே இந்த சொற்களையும் தேவன் அறிந்திருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். உடனே தம் அந்தரங்களை எல்லாம் அறிந்தவரிடமிருந்து ஓடி போக நினைக்கிறார் தாவீது. ஆனால் தேவனுக்கு மறைவாக கிழக்கிலோ மேற்கிலோ மேலேயோ கீழேயோ அவரால் ஓட முடியவில்லை. இஸ்ரவேலின் கிழக்கே தொடுவானம் மட்டும் பரந்திருந்தது, மேற்கே மத்திய கடல் இருந்தது. ஆகவே மிகவும் உன்னதமான தத்துவமான இருந்தாலும் படு பாதாளமான பாவ பிரச்சனையாக இருந்தாலும் தேவனுக்கு மறைவானது எதுவும் இல்லை. அன்பான தேவனுடைய வாலிபர்களே, எந்த ஒரு மூலை முடுக்குக்கு ஓடினாலும் அங்கேயும் தேவன் இருக்கிறார். அதாவது அந்த இடம் ஒருவேளை அமெரிக்காவானாலும் சீனாவானாலும் அங்கேயும் தேவன் இருக்கிறார். அதனால் உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன், உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன் என்கிறார். வாழ்க்கையில் வெறுத்து போய் தாவீது இப்படியெல்லாம் பேசவில்லை. தன் பெற்றோரிடமிருந்து ஓடிப்போய் ஒளிந்து விளையாடும் சிறு பிள்ளையைப் போல் தேவனிடமிருந்து நான் ஓட விரும்புவதாக அவர் கூறுகிறார். பெற்றோரின் கண்களிலிருந்து மறைந்தும் அந்த குழந்தை தன் பெற்றோரை தேடவே ஆரம்பிக்கும், அழவும் செய்யும். தன்னை ஒரு குழந்தையை போல தாவீது அங்கே பேசுகிறார். எனவே அன்பான கிறிஸ்துவ பெற்றோர்களே, கிறிஸ்துவ விசுவாச பிள்ளைகளே, நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் நீங்கள் தனியாக இருந்தாலும் சரி, ஆனால் என்னுடைய தேவன் பார்க்கவில்லை, இது தேவனுக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது. ஆனால் தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். தேவனுடைய சர்வ ஞானமே தனக்கு உன்னதமான வழிகாட்டி என்று அவர் கருதுகிறார். தேவனுடைய கரம் தன்னை பற்றி பிடித்து தனக்கு வழிகாட்டி செல்லும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறார். அது அவருடைய சிந்தனையில் ஒரு பாதுகாப்பு உணர்வை தருகிறது. அதனால் தேவனை விட்டு ஓடினவர் தேவனுடைய சர்வ ஞானத்தின் பாதுகாப்பை தன் அனுபவம் மூலம் அறிந்து கொள்கிறார். அதனால் அவருடைய ஆத்துமாவுக்கு ஆறுதல் கிடைக்கிறது. எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. எப்பொழுதும் இதோ உன்னை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். தேவன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவே ஆண்டு சமூகத்தில் நீங்கள் நானும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அப்படியேப்பட்ட ஒரு தேவனை நீங்கள் நானும் பாக்கியமாய் பெற்றிருக்கிறோம். தேவ சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் உங்களை அற்புதமாய் வழி நடத்துவாராக. ஆமேன்.